போகிறதுக்கு ஒரு AUO32 தான் பார்க்க போகிறோம். அப்படியே ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து போயிடலாம். இது பேனல் பார்த்தீங்கன்னா 5 பேர் இருக்குது. மேலேயும் பாருங்கள், எல்விடி சைடில் 5 பேர், பேனல்லையும் பாருங்கள் 1 2 3 4 5 பேர் ஹெச்டிடி. சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்குது, ரைட் சைடு. அப்படியே பாருங்கள், ஃபீஸ் வழியாக வந்து இங்கே போனால் டிசி டு டிசிக்கு தான் இந்த சப்ளை போகும். இந்த சிக்னல் அப்படியே டீகான் ஐசிக்கு போகணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த சிக்னல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், 1 2 3 4 5 இன்புட் ஆகுது. இது எல்விடி சிக்னல் இன்புட் ஆகுது. சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற 12 வோல்ட் சப்ளை எங்கே போகும் பார்த்தீங்கன்னா டிசி டு டிசிக்கு போகும். அது அப்படியே பாருங்கள், இங்கே இருக்குது டிசி டு டிசி, இதுதான் டிசி டு டிசி. இதுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய வோல்ட்டு சப்ளை சொல்லியிருக்கோம் 3.3 வோல்ட்டு. அது லாஜிக்குன்னு போட்டிருக்காங்க பாருங்க, வி லாஜிக்னே போட்டிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சப்ளை நேராக எங்கன்னா நமக்கு டீகான் ஐசிக்கு தான் போகும். இப்போ இருக்கிற இந்த டீகான் ஐசிக்கு சப்ளை போகும். போனதுக்கப்புறம் நமக்கு எனேபிள் வரும்னு சொல்லியிருக்கேன். எனேபிள் பாருங்கள், இதில் கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் நிறைய செட்டில் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இங்கே பாருங்கள், பேனலுக்கு டி பவர்னு இருக்குது பார்த்தீங்களா, என் பவர்னு பாருங்கள். இது அந்த பவர் ஆன் சிக்னல். இது எப்போ இந்த டிசி டு டிசி கிடைக்குதோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஜிஹெச் விஜிஎல்லும் இந்த பூஸ்டிங் வோல்ட் வரும். அதாவது ஏவிடிடி ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் விஜிஹெச் விஜிஎல் இந்த சப்ளைலாம் உங்களுக்கு வரும். விகாம் சப்ளைலாம் அதுக்கப்புறம் தான் வரும். பாருங்கள், இங்கே விஜிஹெச் பாயிண்ட்டு நான் இப்போ காட்டிடுறேன். அதுக்கப்புறம் நான் செக் பண்ணும்போது ஒரு மல்டிமீட்டர் காட்டணும், ரெண்டுத்தையும் காட்டும்போது கஷ்டமாக இருக்கும். அதனால் சப்ளை வரும்போது நான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். விஜிஹெச் அப்புறம் விஜிஎல் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது சரி. அப்புறம் விகாம் பாருங்கள். இதில் இன்னொரு நீங்கள் ஒரு பாயிண்ட்டையும் பார்க்கலாம், அதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. விகாம் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஆப்ரேஷனல் ஆம்பிளிஃபையர் அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு நான் இப்போ இங்கே சொல்கிறேன். இங்கே எங்கே இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க சொல்கிறேன். நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு டிசி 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 வேலை என்னன்னு தெரியும். இதுக்கு 3.3 வோல்ட் ஃபஸ்ட்டு கொடுக்கும், அதுக்கு டீகானுக்கு சப்ளை கொடுக்கும். டீகான்லேருந்து எனேபிள் வந்ததுக்கப்புறம் விஜிஹெச் விஜிஎல் விகாம் இந்த சப்ளைலாம் வெளியே வர சொல்லியிருக்கேன். அது எப்படி எவ்வளோ எங்கே போகும்னா அந்த விஜிஎல் விஜிஹெச்சும் எதுக்கு வரும், கேட்டை ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தெரிஞ்சுங்களா? HC1 HS2 LC1 LC, இந்த LC1 LC2 VGH VGL மாறி மாறி வரும். இது லெவல் ஷிஃப்டர். இந்த ஐசிக்கு தான் விஜிஎல் விஜிஹெச் கொடுப்பாங்க. கொடுத்து தான் நம்மளுக்கு வந்து சிகேவி லைனு கிளாக் சிக்னல் எடுக்கிறாங்க. அதாவது கேட் டிரைவரை ஆன் பண்ணுறதுக்கு எடுக்கிறது. இது அப்படியே கேட் டிரைவர் ஆன் பண்ணக்கூடிய சிக்னல். இது லெஃப்ட் சைட்லையும் ரைட் சைட்லையும் போகும். சிக்னல் அப்படியே லெஃப்ட்டு அண்ட் ரைட் போயிடும். இங்கே பாருங்க, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக வந்து அந்த லெஃப்டில் போகிற கேட் டிரைவர் ஆன் பண்ணக்கூடிய சிக்னலு. இது ரைட்டில் கேட் டிரைவர் ஆன் பண்ணக்கூடிய சிக்னல். நீங்கள் ஷார்ட்டு, அதாவது விஜிஹெச் வோல்ட்டு 1லேருந்து 5க்குள்ளே வந்துட்டு கட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெண்டு லைனை கட் பண்ணுவீங்க, சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் பாருங்கள், விகாம்னு இருக்கு பாருங்க. இதில் நீங்கள் கட் பண்ணும்போது ரைட் சைடில், லெஃப்ட்டில் கட் பண்ணும்போது பிரச்சனை இல்லை, ரைட் சைடில் கட் பண்ணும்போது விகாமையும் சேர்த்து கட் பண்ணக்கூடாது. விகாம் உள்ள வரைக்கும் கட் பண்ணலாம். அதுக்கு மேலே கட் பண்ணிங்கன்னா ஒயிட் ஸ்க்ரீன் வரும், அதாவது படம் வரும், லைட்டாக டிம்மாக தெரியும். அப்போ இதை கட் பண்ணக்கூடாது, விகாமை இந்த சிக்னலை மட்டும் தான் கட் பண்ணணும், அதை கட் பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா காமா செக்ஷன் லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. காமா செக்ஷன் இது காமா ஐசி. இங்கே பாருங்கள், காமாவுக்கான சிக்னல். இதை வந்து நான் செக் பண்ணி கூட ஏற்கனவே காட்டினேன். உங்களுக்கு ஏறு வரிசையிலையோ இல்லை இறங்கு வரிசையிலையோ இருக்கும் அப்படின்னா அதை நீங்கள் செக் பண்ணுற பொறுத்து நீங்கள் எப்படி பாயிண்ட் ஆரம்பிக்கிறீங்களோ அது ஒன்று ஏறுமுகமாக இருக்கும், இல்லை இறங்குமுகமாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் 0.6, 0.4, 0.2லேருந்து கூட ஆரம்பிக்கும், இல்லை 1 வோல்ட்டில் கூட ஆரம்பிக்கும். அது ஒவ்வொரு சர்க்யூட்டை டிசைன் பண்ணுற பொறுத்து இருக்குது. ஆரம்பித்து நீங்கள் கொடுக்குற ஏவிடி வோல்ட்டு இன்புட் இதுக்கு தான் வரும். இதை வச்சு தான் நமக்கு எடுக்கிறாங்க, அதையும் தெரிஞ்சுக்குவாங்க. சரி, இப்போ உங்களுக்கு இதில் டீட்டெயிலாக தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஐசி இருக்குது. இது என்ன இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆப்ரேஷன் ஆம்பிளிஃபயர். இது எதுக்காக யூஸ் பண்ணால் விகாம் பஃபருக்காக யூஸ் பண்ணுவாங்க. இது இதனால தான் உங்கள்கிட்ட சொன்னேன், நம்ம எல்இடி டிவியில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. நான் இன்பில்ட்டாக யூஸ் பண்ணுற காம்பனண்ட்டை பற்றி நான் சொல்லலை, அது எதுக்காக தான் சொன்னேன். இந்த ஐசி தான் இது ஆப்ரேஷனல் ஆம்பிளிஃபயர் ஐசி. இது வந்து குவாடு ஒரு 4 ஆப்ரேஷனல் ஆம்பிளிஃபயர் ஐசி வந்து இதில் இன்பில்ட்டாக இது உள்ளே இருக்கும். அதுதான் குவாட்ரோ ஆப்ரேஷனல் ஆம்பிளிஃபயர்னு சொல்லுவாங்க இதை. இந்த நம்பரை கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். G1564 நினைக்கிறது. ஓகே, இப்போ உங்களுக்கு இதெல்லாம் தெளிவாக புரிஞ்சிருக்கும். நான் இன்னும் ஜூம் பண்ணி எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி போடுறேன், என்னென்ன வோல்ட் வருது அப்படின்னு போடுறேன். இப்போ இதில் பிரச்சனை வந்தால் நீங்கள் என்னென்ன பார்ப்பீங்க? இப்போ யாராவது இதுக்கு முன்னாடி இந்த செட் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம், இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணீங்க. Okay.
Like, comment, share. Subscribe.